எப்போவுமே வருஷம் வருஷம் மீலாது நபிங்கிறனால எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பள்ளிவாசலில் தான் சாப்பாடு கொடுப்பாங்க. ஹஸ்பண்ட் காலையிலே சாப்பாடு வாங்கிட்டு வரும்போதே அப்படியே சிக்கனும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த நெய் சாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பக்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பக்கத்தில் எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு எங்களுக்குமே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னுடைய பையனுக்கு சிக்கன் ஃப்ரை ரொம்பவே பிடிக்கும். அதனால் வாங்கிட்டு வந்த சிக்கனில் கொஞ்சமாக ஃப்ரைக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து சால்னா வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கும் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கொடுத்து விடணும். நேரமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் குயிக்காக செய்யலாம்னு சொல்லிட்டு குக்கரில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கன் கூடவே வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தயிர், இஞ்சி பூண்டு இதெல்லாமே சேர்த்துடலாங்க. இப்போ வந்து இது கூட சேர்க்கக்கூடிய மசாலா வந்து காரத்துக்கேற்ப மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாஸ்லாம் நல்லா ஊறி வரட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் சேர்த்து விட்டுடலாம். எடுத்து வச்சிருக்க சிக்கனையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, கசகசா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 8 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி விட்டு சேர்த்து விட்டுறலாங்க. ஃபைனலாக ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இறக்குனா கிரேவி ரெடி ஆயிரும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி, இட்லி கூட ட்ரை பண்ணலாங்க.